வணக்கம் மக்களே. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் இது போன்ற பண்டிகைகள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அரசு விடுமுறை அளிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. ஆனால் தைப்பூசம் அப்படிங்கிற ஒரு திருவிழா மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடப்படுகிறது. அது ஏன்? அது மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இல்லை மற்ற தமிழர்களும் மிகவும் சிறப்பாக கொண்டாடும் ஒரு திருவிழா தான் தைப்பூசம். ஸோ தமிழர்கள் மட்டும் ஏன் இந்த விழாவை இவ்வளவு உற்சாகமாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்கான தேடல் தான் இந்த வீடியோ தாங்க. உதாரணத்துக்கு வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் அதிகமாக வாழும் மலேசியா போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்துக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை அளிக்கப்பட்டு எல்லா அலுவலகம், பள்ளி, கல்லூரிகள்னு எல்லாருக்குமே விடுமுறை அளிக்கப்பட்டு மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படும் ஒரு திருவிழா தான் மலேசியாவில் இந்த தைப்பூசங்க. போன வருஷம் தைப்பூசத்துக்கு மலேசியா கோலாலம்பூர் போக வாய்ப்பு கிடைச்சது. இந்த வருஷம் தைப்பூசம் நேரத்தில் பழனிக்கு போக வாய்ப்பு கிடைச்சதுங்க. இந்த பகுதியில் இந்த விழாக்கள், தைப்பூசம் விழாக்கள் இவ்வளவு உற்சாகமாக கொண்டாடப்படும் போது இது ஏன் இந்தியா முழுக்க கொண்டாடப்படலை, தமிழர்கள் மட்டும் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு தேடல் இருந்தது. அதற்கான விடை தான் இந்த வீடியோங்க. மலேசியாவில் மட்டும் இல்லை, தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் பிற பகுதிகள், உதாரணத்துக்கு ஸ்ரீலங்கா, பிஜி தீவு இந்த போன்ற பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் திருவிழா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. நம்ம மைண்டை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய விஷயத்தில் அவங்களுக்கு தெரியாமலோ இல்லை தெரிஞ்சோ கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தைப்பூசம் அப்படி பார்த்தீங்கனாலே நமக்கு நினைவுக்கு வர்றது பழனிங்க. தமிழ்நாட்டில் பழனியில் தான் தைப்பூசம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் அந்த பழனி அப்படிங்கிற பேரே பார்த்தீங்கன்னா நமக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது இந்த திருவிளையாடல் படமும் தாங்க. அதாவது பழம் ஒன்று, ஞானப்பழம் ஒன்று கிடைக்கல, அதனால் கோச்சிக்கிட்டு மலை மேலே உக்காந்தாரு, துறவரம் பூண்டு மலை மேலே உக்காந்தாரு அப்படிங்கிறதால தான் இந்த ஊரே வந்து பழனி அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு தவறான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகி பெரியவங்களாகும் போது புரியுது. இந்த பழனி அப்படிங்கிற ஊரோட பழைய பேரே பார்த்தீங்கன்னா ஆவினன் குடில். அதாவது பசுக்கள் இல்லை காளைகள் நிறைய வளர்ந்த ஒரு பகுதி தான் இந்த ஆவினன் குடில். இந்த பகுதியில் மலைக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாலமுருகன் கோயில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. இதுதான் திரு ஆவினன்குடில் பாலமுருகன் கோயில். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஞானப்பழம் கிடைக்கல, அதாவது ஞானம் கிடைக்கல, அதனால வந்து மலை மேலே கோபிச்சுக்கிட்டு உக்காந்துட்டாருன்னு ஒரு கதை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தந்தைக்கே பாடம் சொல்லி தந்தவர் அப்படிங்கிற ஒரு பெருமை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழர்களோட இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான், தமிழ் கடவுள், தமிழர்களை காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானை தானுங்க. சமயக்குறவர்கள் நால்வர் அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் இவங்க பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நிறையவே தொண்டாற்றி இருக்காங்க. 6ஆம் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவர்கள் அவர்களோட பூம்பாவை பதிகத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரே ஒரு திருவிழா பார்த்தீங்கன்னா தைப்பூசம் தாங்க. தீபாவளியோ பொங்கலோ இவங்க குறிப்பிடலை. அது மட்டும் இல்லைங்க, இந்த முருகப்பெருமானை பற்றி கொஞ்சம் பார்க்கும்போது நக்கீரர் அவரோட திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற நூலில் முருகரை பற்றி எழுதியிருக்காரு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நூலுங்க. சிவபெருமானுக்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் 7ஆம் நூற்றாண்டில் இந்த சமயக்குறவர்கள் பாடிய பாடல்கள் தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதற்கு முன்னாடியே 2ஆம் நூற்றாண்டிலேயே திருமுருகாற்றுப்படையை பாடி நக்கீரர் முருகரை பெருமைப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அதன் பிறகு வந்த அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், குமரகுருபரர் இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் சிவபெருமானுக்கு நால்வர் மாதிரி முருகப்பெருமானுக்கும் நால்வராக இருந்திருக்காங்க. நாம் இன்னைக்கு கடவுளா சாமியா வழிபட்டு வர எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தில் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி ஒரு இனத்தை தீய சக்திகளிடம் இருந்தோ இல்லை வேறு யாரிடமிருந்தோ காப்பாற்றி வழி நடத்தி வந்தவதாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் யாருக்கும் வராது. ராமராகட்டும் சரி, கிருஷ்ணராகட்டும் சரி, இயேசுவாகட்டும் சரி, அல்லாவாகட்டும் சரி, எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச தகவல் படி ஒரு காலத்தில் மனிதர்களாக வாழ்ந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை காப்பாற்றியிருக்காங்க தீய சக்திகளிடம் இருந்து. அந்த மாதிரி பார்க்கும்போது முருகப்பெருமான் தமிழர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து தமிழ் இனத்தை காப்பாற்றியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. உதாரணத்துக்கு வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லாத மாதிரி முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் அவருக்கு கீழே ஒரு படையே இருந்திருக்கு. அதற்கான தளபதிகள் வீரபாகு, வீரபாகு தேவர் அப்படின்னு சொல்லிட்டு பல தளபதிகள் இருந்திருக்காங்க. வேற எந்த கடவுளுக்குமே இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லைங்க, அறுபடை வீடு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வார் கேம்ப், அதாவது போர்க்களங்களா போர் பயிற்சி நிலையங்களா இந்த 6 படை வீடுகளும் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது நமக்கு. இந்த தைப்பூச திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காவடி எடுத்தல், அலகு குத்துதல், அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா செஞ்சி, அனந்தபுரம் போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளப்போ மிளகாய் அபிஷேகம், அதாவது மிளகாயை அரைச்சி அவங்க உடம்பு மேலே ஊற்றிக்கிட்டு அபிஷேகம் மாதிரி பண்ணிப்பாங்க. இது ஒரு நேர்த்தி கடனாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தகரத்தை சூடுபடுத்தி அது மேலே கையால் தட்டி ஓசை எழுப்புவாங்க, அலகு குத்துவாங்க, அவங்களோட உடம்பை வருத்தி கொள்வாங்க. இது எப்போ நினைவுபடுத்துதுன்னா, ஒரு போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் எந்த மாதிரி பயிற்சி எடுக்கும் போதோ இல்லை எதிரிகளை தாக்கும் போதோ எதிரிகளிடமிருந்து சிக்கிக்கொள்ளும் போதோ அவனுக்கு ஏற்படும் துன்பங்களை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத நினைவுபடுத்த மாதிரி தான் இந்த நேர்த்தி கடன்கள் இருக்குங்க. நம்ம குறிஞ்சி கடவுளான மலை கடவுளான முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்புங்க. இப்போது இருக்கிற மாதிரி மலை கிராமங்களுக்கு ஒரு காலத்தில் சாலை வசதி இருந்திருக்காதுங்க. அதனால் அவர்களோட பொருட்களை கொண்டு செல்வதற்காக தான் இந்த காவடி போன்ற அமைப்பை ஒரு காலத்தில் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதுவே இன்னைக்கு காவடி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு மக்கள் நேர்த்தி கடன் செலுத்தும் ஒரு விதமாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாழ்ந்த போகர் அப்படிங்கிற ஒரு சித்தரோட ஜீவ சமாதி பழனி கோயிலில் இருக்கிறது கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. அடுத்த முறை போகும்போது போகரோட ஜீவ சமாதியையும் வழிபட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் திருநாள் அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவர் ஜீவ சமாதி அடைந்திருப்பார். அதனால தான் வடலூர்லேயும் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழா. ஸோ இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தை மாசத்துல பூச நட்சத்திரத்தில் வர பௌர்ணமி அப்போ கொண்டாடப்படுவதாங்க இந்த தைப்பூசம். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த பழனி ஆண்டவருக்கும் இந்த தினத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருதுங்க. அதனால தான் அந்த காலத்துலேருந்தே தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான திருவிழாவாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த முருகப்பெருமானை மட்டும்தான் விதவிதமான கோலங்களில் நாம் வழிபடுறோம். ஆண்டியாக, ஒரு குருவாக, ஒரு துறவியாக, ராஜ அலங்காரத்தில் ஒரு அரசனாக, தந்தைக்கே பாடம் சொல்லி தந்த ஒரு ஆசானாக வழிபடுறோம் இந்த முருகப்பெருமானை. அது மட்டும் இல்லைங்க, இந்த அறுபடை வீடு, அதாவது 6 கோயில்கள் முருகனுக்கு உரிய கோயில்கள். கோவில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அரசன் வாழ்ந்த இல்லம், அதாவது கோ இல். கோ அப்படின்னா அரசன், இல் அப்படின்னா வீடு. அரசர்கள் வாழ்ந்த வீடு தான் இந்த கோயில். இந்த அறுபடை வீடுல, இந்த போர்க்களத்துல, இந்த போர் பயிற்சி முகாமில் முருகப்பெருமான் வாழ்ந்திருக்கலாம். அதை தான் இந்த அறுபடை வீடு அப்படின்னு சொல்லுது. இந்த அறுபடை வீடுகள் மூலமாக தமிழரையும் தமிழ் இனத்தையும் காத்த ஒரு கடவுள் தான் இந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை ஒரு காலத்தில் காத்த ஒரு கடவுளாக விளங்கியவர் முருகப்பெருமான். அதனால தான் தமிழ்நாட்டில் தைப்பூசம், தமிழர்களால் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது சந்தேகம் இல்லாமல் நமக்கு தெரியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவினன்குடி அப்படிங்கிற கோயில். ஸோ இங்கே ஆவினன்குடியில் பாலமுருகன் கோயில் இருக்குங்க. பழனிக்கு போகும்போது மலை அடிவாரத்திலேயே அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த இந்த கோயிலையும் கண்டிப்பாக பாருங்க. இங்கே இருக்க பாலமுருகன் கோயில் மலை அடிவாரத்தில் பிற்காலத்தில் ஞானம் பெற்று சித்தராக மலை மீது அமர்ந்தது தான் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில். பழனி கோயில்லையும் பூம்பாறை அப்படிங்கிற கொடைக்கானலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மலை கிராமத்துலேயும் தான் பார்த்தீங்கன்னா நவபாஷணம் அப்படிங்கிற மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட முருகப்பெருமான் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா போகரால் உருவாக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழனிக்கும் பூம்பாறைக்கும் எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முடிஞ்சால் பாருங்கள். ஸோ ஒரே நாளில் பழனி மற்றும் பூம்பாறையில் இருக்க நவபாஷண விக்கிரங்களை எப்படி தரிசிச்சிட்டேன் அப்படிங்கிறத விவரம் இருக்குது. இந்த ஆவினன்குடி கோயில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில். இதுவும் பார்த்தீங்கன்னா மிக பழமையான கோயில். ஆனால் பாண்டியர் காலத்து, சோழர் காலத்து கல்வெட்டுக்கள் தான் நமக்கு கிடச்சிருக்கு. 9ஆம் நூற்றாண்டுல இருந்த கல்வெட்டுக்கள் தான் நமக்கு இருக்குது. ஆனால் மிகவும் பழமையான கோயில். பலர் இந்த கோயிலுக்கு கலைப்பணி ஆற்றியிருக்கலாம். இந்த கோயிலில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்ததால் எல்லா காணொலியும் என்னால் எடுக்க முடியல. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் திருவிழா டைம் இது. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீங்கள் நிதானமாக எல்லா சாமியையும் பார்த்துட்டு இங்கே இருக்க கலை வேலைப்பாடுகளையும் பொறுமையாக ரசிச்சுட்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் வளாகம். மற்ற நாட்களில் உங்களோட அலைபேசியை உள்ள அலோ பண்ணுறதில்ல. இன்றைக்கி தைப்பூசம் அப்படிங்கிறதால அலோ பண்ணியிருந்தாங்க. அதுவும் நான் வெளிப்பிரகாரத்துலேருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த அழகான தங்க விமானத்தை பார்த்துக்கிட்டு, முருகப்பெருமானோட கருவறைக்கு மேலே இருக்க தங்க விமானத்தை பார்த்துக்கிட்டு நாம் போகலாம் வாங்க. ஒரு வழிகாட்டியாகவும் படை வீடு கொண்டு தமிழர்களை காத்த ஒரு கடவுளாகவும் இருப்பதால் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா ஒரு தமிழர்களுக்கான திருவிழா, தமிழர்களுக்கான ஒரு கடவுள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. மலை மேலேருந்து இறங்குவதற்கும் போகிறதுக்கும் பார்த்திங்கன்னா 3 பாதை இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி படிக்கட்டில் நடந்து போகலாம். மீதி 2 பார்த்திங்கன்னா ரோப் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் விஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 மூலமாகவும் போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் மலை மீது நடந்து படி வழியாக போகும்போது தான் வழியில் இருக்க நிறைய கோயில்களை பார்க்க முடியும். விநாயகர் கோயில், இடும்பன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோயில்கள் இருக்குது. இங்கே இருக்க விநாயகர் பார்த்திங்கன்னா 2 நாகங்களுக்கு நடுவில் தான் இருக்கார். ஒரு நாகத்தில் சிவபெருமான் நடனமாடுவது போலவும், இன்னொரு நாகத்தில் விஷ்ணு நடனமாடுவது போலவும் ஒரு அமைப்பு இருக்குது. நான் வேற எங்கேயும் பார்த்ததில்ல. இந்த பழனி அதை சுற்றியுள்ள ஊர்களில் இருக்க கோயிலில் தான் இந்த மாதிரி என்னால் பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு சில சிறப்புகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வரும்போது தான் பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இடும்பன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். மலையிலேருந்து இறங்கி வரும்போது இருக்க ஒரு பெரிய கோயில் தான் இந்த இடும்பன் கோயில். இதை நீங்கள் வந்து பாதை வழியாக ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி வரும்போது தான் பார்க்க முடியும். ஸோ முடிஞ்சால் ஸ்டெப்ஸு யூஸ் பண்ணி ஏறி இறங்கி வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாள் விழா அப்போ எடுத்தது. அதனால் இவ்வளவு கூட்டம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டு இரவு 10 மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயிலில் அன்னதானமும் போடுறாங்க. அதே மாதிரி பஞ்சாமிர்தம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை குறைவாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இந்த கோயில் நிர்வாகம் இந்த கூட்டத்தையும் அழகாக கண்ட்ரோல் பண்ணி தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. 20 ரூபாய் டிக்கெட்டும் இருக்குது, பொது தரிசனமும் இருக்குது, 200 ரூபாய்க்கான டிக்கெட்டும் இருக்குது. வெளியே வந்தாச்சுங்க. தரிசனம் முடிஞ்சு 12 1 மணி இருக்கும். அப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எவ்வளவு கூட்டம், எவ்வளவு ஒரு லைஃபோடு இருக்குது பாருங்கள். அதனால தான் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இந்த மாதிரி விழா காலங்களில் மக்களோட மக்களாக இந்த மாதிரி ஒரு விழா காலங்களில், இந்த மாதிரி ஒரு திருவிழா காலங்களில் பார்க்குறது அப்படிங்கிறது அது ஒரு அழகு. அப்படியே பார்த்துக்கிட்டே நான் ஊருக்கு வந்துட்டேன். நீங்களும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நம்ம ஊர் திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா எப்போதும் எல்லாரையுமே வாழ வைக்கும். நைட்டு 12 1 மணி இருக்குங்க. எவ்வளவு கூட்டம் பாருங்கள், எவ்வளவு வியாபாரம் நடக்குது. எல்லாமே சின்ன சின்ன வியாபாரங்கள் தான். ஆனால் மக்கள் வந்து சந்தோஷமாக இந்த டைமில் இருக்காங்க. ஒரு வாழ்க்கை வாழ்வு ஆதாரமாக இந்த மாதிரி திருவிழாக்கள் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டே கிடையாது. நம்மூர் திருவிழாக்கள் எப்பொழுதுமே கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று.